ரெண்டு சாமுவேல் பதிமூணாம் அதிகாரத்தில் தாமாருக்கு நேர்ந்த பரிதாபமான நிலையை குறித்து வாசிக்கும்போது இன்றைய சூழ்நிலையில் கூட பல பாதிக்கப்பட்ட தாமார்களை நாம் கடந்து போய்கொண்டுதான் இருக்கிறோம். தாவீது ராஜாவின் அழகான மகள்தான் இந்த தாமார். தாவீதின் குமார் அப்சலோமின் சகோதரி அவள். தாவீதின் அரண்மனையில் அவன் மனைவிமார் பிள்ளைகள் எல்லாருமே வசித்தார்கள். தாவீதின் மனைவி அகினோவாமுக்கு பிறந்தவன் அம்னோன். அவன் தாவீதின் மகள் தாமாரின் மீது மோகம் கொண்டான். அவள் மாற்றாந்தாயின் மகள் என்பதால் பொல்லாப்பு செய்வதற்கு தயங்கினான். அம்னோனுக்கு யோனதாப் என்ற மகா தந்திரவாதியான நண்பன் ஒருவன் இருந்தான். அம்னோனுக்கு தந்திரமான ஒரு யோசனையை சொன்னான் அவன். அதன்படி அவன் தகப்பன் வரும்போது வியாதிக்காரன் போல படுக்கையில் படுத்துக்கொண்டான். தன் சகோதரி தாமார் வந்து தனக்கு உணவு கொடுக்க வேண்டும் என்று தன் தகப்பனை கேட்டுக்கொண்டான். தாவீதின் சொல்படி தாமார் அம்னோனுக்கு பணியாரங்கள் சுட்டுக் கொடுத்தாள். அம்னோன் எல்லாரையும் வெளியே போகச் சொல்லிவிட்டு தன் அறைக்கு தாமாரை அழைத்து அவள் கையை பிடித்து பலவந்தம் பண்ணினான். மதிகேடான காரியத்தை செய்ய வேண்டாம் என்று கதறிய தாமாரை இரக்கமில்லாமல் பலாத்காரம் பண்ணி அவளை கற்பழித்தான். பிற்பாடு அவளை மிகவும் வெறுத்து நீ எழுந்து வெளியே போய்விடு என்று மனசாட்சி இல்லாமல் அவளை துரத்தினான். பலவர்ண அங்கி அணிந்த தாமார் தன் தலையில் சாம்பலை வாரி போட்டுக்கொண்டு தன் பலவர்ண வஸ்திரத்தை கிழித்து சப்தமிட்டு அழுது கொண்டு போனாள். சகோதரனாகிய அப்சலோம் பகையை வெளிக்காட்டிக் கொள்ளாமல் தாமாரை மௌனமாக இருக்கச் சொன்னான். தாவீது இதை கேள்விப்பட்டு வெகு கோபமாக எரிந்தான். தாமார் தன் சகோதரனாகிய அப்சலோம் வீட்டில் தனித்து கிலேசப்பட்டு கொண்டு கிடந்தாள். தாமார் தான் ஒரு அரசனின் மகளாக இருந்தாலும் அவள் தன் வாழ்நாளை அறைக்குள்ளேயே கிடந்து பரிதாபமான ஒரு வாழ்க்கை வாழ்ந்தாள். இன்றைய சூழ்நிலையில் இப்படிப்பட்ட சம்பவங்களுக்கு ஆளாகி முடங்கி கிடக்கும் பெண்கள் இருக்கவே செய்கிறார்கள். வெளியே சொல்ல அவமானப்பட்டு கொண்டு தங்களையே அருவருப்பாக நினைத்து கொண்டு தங்களை தாழ்த்தி தங்கள் தேவனுக்கு பிடிக்காதவர்கள் என்று அவர்களாகவே ஒரு முடிவுக்கு வந்து மனதால் காயப்பட்டு வாழ்கிறார்கள். நமக்காக ரத்தம் சிந்திய இயேசுவிடம் வரும்போது நாம் புதிய சிருஷ்டியாகிறோம். ஆனால் நாமே வலிய நம்மை பற்றிய ஒரு தாழ்வு மனப்பான்மையை உருவாக்கி கடந்த காலத்தில் தாங்கள் செய்த தவறுக்காக அல்லது செய்யப்பட்ட தவறுகளுக்காக ஒரு கூட்டுக்குள் ஒடுங்கி போகிறோம். இப்படிப்பட்ட நினைவுகளை நமக்குள் உருவாக்கி கொண்டே இருப்பவன் சாத்தான். சாத்தான் தரும் அவமானத்தை நாமும் சுமந்து கொண்டே அலைகிறோம். நம் குற்ற உணர்வை அதிகரித்து நாம் கர்த்தர் அருகில் போக விடாமலே தடுக்கிறான். அதுதான் அவர்களின் தகுதி என்று நினைக்கும்படி செய்கிறான். இயேசு கிறிஸ்து தமது சொந்த இரத்தத்தினாலே அவர்களை மீட்டு அவர்களுக்கு புது வஸ்திரத்தை கொடுத்திருக்கிறார் என்பது அவர்களுக்கு புரியவில்லை. பாவத்தினால் கறைப்பட்டவள் என்கிற ஆழமான உணர்வை அவர்களுக்குள் சாத்தான் ஊன்றி வைத்திருக்கிறான். தாமார் ஒரு தவறும் செய்யவில்லை. அவளுக்கு அநீதி இழைக்கப்பட்டது. தாமாரின் கதையில் அவள் தகப்பன் கோபமானான் என்று மட்டும்தான் காணப்படுகிறது. அவளை தேற்றி அவளை சந்தோஷமாக வைத்துக்கொள்ள அவன் முயற்சி செய்யவே இல்லை.
அவளின் சகோதரன் கோபத்தை மனதிலேயே வைத்திருந்து பிற்பாடு அம்னோனை கொன்றுவிட்டான். இது நல்ல தீர்வாகாது. ஆனால் நம் பரம தகப்பன் நாம் எப்படி பாதிக்கப்பட்டிருந்தாலும், நான் பலாத்காரம் என்ற ஒன்றை மட்டும் குறிப்பிடவில்லை. பல்வேறு சமயங்களில் நடந்த நிந்தை அவமானங்களால் அலட்சியங்களால் நாம் பாதிக்கப்பட்டிருக்கலாம். இதோ ஆண்டவர் அபிஷேக தைலத்தினால் நம்மை அபிஷேகம் பண்ணவே காத்திருக்கிறார். யார் எப்படி பாதிக்கப்பட்டவர்களாக இருந்தாலும் தங்களை ஒப்பு கொடுக்கும்போது அவர்களின் நொறுங்குண்ட இருதயத்திற்கு ஆறுதல் தருகிறார். மீட்டு முழு மகிமையின் மாற்றங்களை தருகிறார். நீங்கள் அந்த அபிஷேகத்தை பெற்று மகிழ்ந்து விட்டால் உங்களால் முடிந்தவரை துக்கமும் பாடும் நிறைந்தவர்களிடம் நம் தேவனின் மகிமையை எடுத்துச் சொல்லுங்கள். இந்த அற்புத அனுபவம் அவர்களும் பெற்று விடுதலை பெறட்டும். இயேசுவின் நாமம் மட்டுமே மகிமைப்படட்டும். ஆமென்.